தகரமை ஞான அருண் பெருஞ்சோதி தனி பெருவெளி எனும் அருண் பெருஞ்சோதி அகர நிலைபதி அருண் பெருஞ்சோதி தந்துவாதீத அருண் பெருஞ்சோதி தனி பொருள் எனும் அருண் பெருஞ்சோதி அந்திரு அம்பலந்து அருண் பெருஞ்சோதி சஞ்சிதானந்த அருண் பேருஜோதி தனி பர வெள்ளி எனும் அருண் பெருஞ்சோதி அஞ்சியலம்பலந்து அருண் பெருஞ்சோதி சாகா கலைநிலை அருண் பேருஞ்சோதி தழைத்திடு வெளி எனும் அருண் பேருஞ்சோதி ஆகா அருண் பெருஞ்சோதி காரண அருண் பேருஞ்சோதி காண்டிடுவெளியனும் அரு பெருஞ்சோதி ஆரண செஞ்சவை அருண் பெருஞ்சோதி